Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி மழை நேரத்தில் சுட சுட Semia Kesari வெங்காய பக்கோடா செய்ய போகிறோம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு கேசரி செய்கிறதுக்கு ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு 3 ஸ்பூன் அளவு நெய் விட்டு முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை வறுபட்டதும் இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு இந்த பேனில் 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தண்ணி கொதிக்கிறப்ப 3/4 கப் அளவு வறுத்த சேமியாவை சேர்த்துக்கலாம். இந்த Semia நல்லா வெந்து வரட்டும். இப்போ Semia முக்கால்வாசிக்கு மேலே நல்லா வெந்துடுச்சு. இதில் ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ Semia நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்ததும் திரும்ப இலகி விட்டுடும். இப்போ கலருக்கு ஒரு பிஞ்சளவு கேசரி பவுடரை கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ Semia நல்லா திக்காயிடுச்சு. இந்த சமயத்தில் வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்துட்டு 3/4 டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். நெய் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு விட்டு இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். Semia கேசரி ரெடி ஆகிடுச்சு. Semia கேசரி சூடாக இருந்தாலும் நல்லா பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். அடுத்து இப்போ வெங்காய பக்கோடா செய்கிறதுக்கு 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதோட ஒரு பச்சை மிளகாயும் கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையை அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
2 கொத்து கருவேப்பிலையை அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான உப்பு சேர்த்துட்டு மிளகாய் பொடி 3/4 டீஸ்பூனு, பெருங்காய பொடி 1/2 டீஸ்பூன் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா பெசரி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா உதிரி உதிரியாக வர்ற மாதிரி நல்லா பெசரி விட்டுக்கலாம். அதில் காரம் உப்பு எல்லாம் இறங்குற மாதிரி. இப்போ இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துட்டு பச்சரிசி மாவு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி விடாமல் நல்லா பெசரி விட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே போதும், பத்தலைன்னா லேசாக தெளிச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறதுனால லேசாக தண்ணி தெளித்து விட்டுக்கிறேன். இப்போ பக்கோடா நம்ம போட்டோம்னா உதிரி உதிரியாக வர அளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இருப்பு சட்டியில் என்ன காஞ்சிட்ருக்கு, கொஞ்சம் மாவை கையில் எடுத்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர்ற மாதிரி போட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு வேக விடணும். அப்போ தான் வெங்காய பக்கோடா நல்லா மொறுமொறுப்பாக எல்லா பக்கமும் நல்லா வெந்து மொறுமொறுப்பாகும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து கிறிஸ்பி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் பக்கோடா நல்லா உதிரி உதிரியாக வர்ற மாதிரி கிள்ளி போட்டுடலாம். இப்போ எல்லா மாவுலேயும் பக்கோடா ரெடி பண்ணிட்டோம். இப்போ சூடாக கிறிஸ்பியாக வெங்காய பக்கோடாவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், Semia Kesari நல்லா பொல பொலன்னு இருக்குது. அதோட வெங்காய பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக ஸ்பைஸியாக இருக்குது. மழை நேரத்துக்கு இது ரெண்டும் சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.